அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் சத்து மாவு கொடுத்துட்ருக்கோம். அதில் 27 பொருள் போட்டிருக்கோம். அது எப்படி போடுறோம் என்னன்றது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிவிக்கிறதுக்காக நாங்கள் லிஸ்ட்லேயே கொடுத்துருக்கோம். இருந்தாலும் உங்களுக்கும் என்னென்ன போடுறன்றது நாங்கள் சொல்லணும்ல. லிஸ்ட்டில் போட்டிருக்கிறது உண்மையாக இல்லைன்னா உங்களுக்கு சில பேருக்கு டவுட் வரும். அதுக்காகவே நாங்கள் வந்து என்னென்ன போடுறோன்றதை உங்கள்கிட்ட சொல்லிடுறோம். இதில் வந்து நிறைய பேர் பார்த்திங்கன்னா ரேட் அதிகமாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. சிலர் வந்து கால் கிலோ அரை கிலோவே 110 ரூபா கொடுக்குறாங்க. நாங்கள் கால் கிலோ 130 ரூபா கொடுத்தாலும் இதில் இருக்க பொருளுடைய விலையை பாருங்கள், பொருளோட தரத்தையும் பார்க்கணும். நீங்கள் இந்த மூங்கில் அரிசிலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கிலோ 700 ரூபா விற்கிது. சில கடையில் 650 ரூபா விற்கிது. அதை நாங்கள் நல்ல குவான்டிட்டி இந்த மூங்கில் அரிசி வந்து எந்த இடத்துல நல்லா கிடைக்கிது அது மாதிரி ஒரு இதில் நாங்கள் ஒரு கடையாக வாங்க மாட்டோம், 6-7 கடையில் வாங்குவோம். எந்த பொருள் எந்த இடத்துல நல்லா விற்கிது அப்படின்ற மாதிரி பார்த்து தான் தரத்தை பார்த்து தான் வாங்குவோம். இதில் நாங்கள் 27 பொருள் போடுறோம். இன்னும் இதுக்கு இன்னும் தேவையாக இருந்துச்சுன்னா ஆட் பண்ணிக்குவோம். நல்ல பொருள் வந்து சத்தானதுன்னா ஆட் பண்ணிக்குவோம். இதில் என்ன ஒரு ஒரு பொருளை பற்றியும் நாங்கள் சொல்லிடுறோம். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மூங்கில் அரிசி. இது வெயிட் லாஸுக்கு வந்து ரொம்ப நல்லது. இது ரொம்ப காஸ்ட்லி இந்த அரிசி. இது வந்து கைக்குத்தல் அரிசி. நாங்கள் இந்த வெள்ளை அரிசியை சேர்க்கவே மாட்டோம் இதில். ஏன்னா நமக்கு வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கு சுகர் பேஷண்ட் சாப்பிட்றதுக்கு என்னென்னா ஒயிட் கலர் அரிசி நாங்கள் இதில் எதுவுமே கொடுக்கல. இது வந்து கைக்குத்தல் அரிசி. இது வந்து பார்த்திங்கன்னா மாப்பிள்ளை சம்பா. இது வந்து சிகப்பரிசி. இது வந்து பார்த்திங்கன்னா கருப்பு கவுனி அரிசி. கம்பு, சாமை, வரகு, திணை, குதிரைவாலி. இந்த அஞ்சும் பார்த்திங்கன்னா லேடிஸ்க்கு வந்து இந்த மூட்டு வலி, கால்சியம் சத்துக்காக கொடுக்குறது. இதை தனியாக கூட சேர்ந்து சாப்பிட்லாம். அதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா இடுப்பு வலி எல்லாத்துக்கும் லேடிஸ்க்கு ஒரு 40 கிராஸ் பண்ணாலே அவங்களுக்கு ப்ராப்ளம் வரும் இல்லையா, மூட்டு வலி அது மாதிரி. அதனால் இதுலேயும் சேர்த்து கொடுத்துருவோம் நாங்கள். இது வந்து கருப்பு உளுந்து, வெள்ளை உளுந்து, ஜவ்வரிசி, இது மாவு ஜவ்வரிசி, பொட்டுக்கடலை, பச்சையாக இருக்கிற மல்லாட்டை பருப்பு. இங்கே பார்த்திங்கன்னா வாசனைக்காக ஏலக்காய் கொடுக்குறோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து சிகப்பு அவல், வெள்ளை அவலை விட சிகப்பு அவல் ரொம்ப சத்து. ஸோ அதனால் சிகப்பு அவல் கொடுக்குறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா முழு பைத்தம் பருப்பு, சம்பா கோதுமை வந்து கிடைக்கல, அதனால சம்பா ரவையாக கொடுக்குறோம். கோதுமையை விட பார்த்திங்கன்னா சம்பா கோதுமை ரேட் அதிகம். இது வந்து ரொம்ப சத்து. ஸோ அதனால் இதை கொடுக்குறோம். இது நார்மல் கோதுமை, சோயா பீன்ஸு, கருப்பு கொண்ட கடலை. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இது வெள்ளைச்சோளம், இது மஞ்சள் சோளம், இது கேவுரு.
இது வந்து பார்த்திங்கன்னா பாதாம் பருப்பு, இது முந்திரி. இது வந்து மட்டும் கம்மியாக தான் போடுவோம். ஏன்னா இதை வந்து நிறைய சுகர் பேஷண்ட்டும் சாப்பிட்றனால இது ரெண்டுத்தையும் நாங்கள் கம்மியாக தான் போடுவோம். இதில் மற்ற அளவை விட இது கம்மியாக போடுவோம். இதில் பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து உங்களுக்கு சத்தான பொருள் தான் இது. இது எல்லாத்தையும் சிறுதானியங்களும் இருக்குது, நவதானியங்களும் இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப சத்தாக இருக்குது. இது நிறைய பேர் வந்து மார்னிங் டிஃபனாகவே சாப்பிட்றாங்க. இது வந்து கஞ்சி குடிக்கிறது போகிறது எல்லாமே. இந்த சத்து மாவு பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து ஃபஸ்ட்டு வந்து ஒரு 3 கிலோ அப்படி தான் போட்டு அரைக்க ஆரம்பித்தோம். இப்போ வந்து ஒரு மாதத்துக்கு 30 கிலோ அரைக்கிற அளவுக்கு ஆயிடுச்சு. நாங்கள் அப்படியே மொத்தமாக அரைச்சி கொடுக்குறதில்ல, வாரம் வாரம் தனித்தனி தான் அரைச்சி கொடுக்குறோம். ஏன்னா கொஞ்சம் லேட்டாக வச்சு சாப்பிட்டாலும் அவங்க பொருள் வீணாகக்கூடாது அப்படின்றதுக்காக. சில பேர் வந்து லேட்டாக வாங்கினா அவங்க 6 மந்த் வரைக்கும் இதை யூஸ் பண்ணலாம். நம்ம நான் என்ன சொல்கிறேன்னா, யூஸ் பண்ணுறதை கொஞ்சம் வெளியில் வச்சுட்டு மீதெல்லாம் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இது வந்து குழந்தைங்களும் நிறைய சாப்பிட்றாங்க. இப்போ நாங்கள் இந்த அளவுக்கு டெவலப் ஆகிருக்கோன்னா உங்களால் தான். அதுவும் இல்லாமல் இப்போ நாங்கள் கொஞ்சம் வெளியூருக்கெலாம் போகுது. நிறைய பேர் சாப்பிட்டுட்டு எங்களுக்கு காண்டாக்ட் பண்ணி கேட்குறாங்க, எங்களுக்கு வந்து பஸ்ஸில் அனுப்புங்க, கொரியரில் அனுப்புங்க அப்படின்ற மாதிரி. அதுவும் நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். இது எல்லாமே உங்களுக்கு டேஸ்ட் ரொம்ப பிடிச்சிருக்கு, நல்லா இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ எல்லாேருக்கும் ரொம்ப ரொம்ப thanks.